சரி, வேற ஏதாவது வந்து மறக்க முடியாத மூமெண்ட்ஸ் ஏதாவது இருக்காப்பா? இந்த நைட்ல தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டோ போவோம்ல, என்னடா இந்த சமயத்துல எவன்டா போயின்னுக்கிறான்னு நினைப்போம். பின்னாடியே ஒரு நாய், ரெண்டு நாய் துரத்தின்னு போவோம்.
உங்க ரெண்டு பேர் கூட இன்ட்ராக்ட் பண்ணதே எனக்கு பெரிய மெமரிஸாக தான்க்கா இருக்கு.
தம்பி கீழே இறங்குப்பா.
ஏன்டா அப்படி இருக்க? நாங்க எல்லாரும் அந்த மாதிரி மாறினா எப்படி இருக்கும் தெரியுமா நிகழ்ச்சி? நீ சும்மா கொஞ்ச நேரம் 2 மினிட்ஸ்க்கு அவன மாதிரி இருந்து பாரு.
இவ்வளோ மோசமாலாம் இல்லையே நான். உங்களை மாதிரி தங்கங்க தான் இந்த ஷோவை நடத்திட்டு போகிறாங்களா. ஸோ you know பேச வச்சு என்னை என்டர்டெயின் பண்ண வச்ச ஒரு பர்சனுக்கு தான் நான் இது கொடுக்குறேன்.
அவரும் அந்த மாதிரி தான் அப்பப்ப ஏதாவது பேசினே இருப்பாரா?
அவரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான்.
அவரை அடிச்சுட்டு வந்தா இன்னும் செமையா பேசுவீங்க.
அடிச்சுட்டு வந்தாடுறாவா? ஏய், எவனையோ பத்தி பேசுறேன்னு பார்த்தா என்ன பத்தியா பேசு.
இவங்க கூட பேசினதே I feel really blessed.
ரெண்டு ஆங்கர் அக்கில்ல கை விட்டு பேசுறிய, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு?
உங்க ரெண்டு பேரை நான் இங்க இதை விட்டு போனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன்க்கா. அப்புறம் அம்மா ரவுண்டில் எங்கள் அம்மா வந்தது.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா.
நான் ஃபஸ்ட்டு அழுத ரவுண்ட் அதுதான்.
விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா.
என் ரத்தத்தில் ஓடும் இசை நீ, என் இதயத்தில் நிற்கும் கவிதை நீ, என் உலகமே நீ அம்மா. Love you.
அன்பை பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாகும்.